நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என்.
என்னப்பா செல்வா, இம்புட்டு நேரம் எங்கே போயிருந்தியா?
செல்வா, ஆ, அது அது வந்து ஆ அது ஒன்றும் இல்லைம்மா, சின்ன வேலை இருந்தது, அதை முடிச்சுட்டு வர நேரம் ஆயிட்டு.
ஓ அப்படியா? ஏதாவது சாப்பிட்டியா என்ன?
ஆ ஐயோ, அம்மா கிட்ட பட்டும் படாமையும் பேசுதானே. செல்வா.
என்ன ஆச்சுது? இவன் முகமே சரியில்லையே. வந்துட்டீங்களா? இந்தாங்க தண்ணி.
இல்லை, எனக்கு வேண்டாம்.
பரவாயில்ல இருக்கட்டும், இந்தாங்க. அதான் கொடுக்கல, வாங்கிக்கேன்.
ஐயோ, நிலைமை புரியாம இந்த பொண்ணு வேற. அதான் வேணான்னு சொல்லுதேன்ல.
டேய், இப்போ அவன் என்ன சொல்லிட்டான்னு இப்படி கோவப்படுதா? தண்ணி தானே கொடுத்தா.
அதான் ஒரு தடவை சொன்னா புரியாது, சும்மா புழு புழுண்டுக்கிட்டு.
செல்வா, என்ன ஆச்சுது உனக்கு? ஏன் இப்படி பண்ணுத?
பேசாம போடி, சும்மா புழு புழுண்டுக்கிட்டு வந்து. செல்வா, அமைதல இரு.
அடியே என் பொண்டாட்டி, இம்புட்டு நேரம் எங்கடி போயிருந்த?
ஏன் கிச்சனில் தான் இருந்தேன்.
அந்த ஏரியாவுக்கும் உனக்கு சம்பந்தம் இல்லையே, அங்க எதுக்குட்டி போன?
என்ன என்ன நக்கல் பண்ணுறீங்களோ?
ஆமா, அங்க என்ன பண்ண?
அதுவா, எம்புட்டு அழகா சுக்கி குழம்பு வச்சிருக்கா தெரியுமா? அதுவும் ஐர மீன் குழம்பு. பாப்பா பாப்பா, ம் என்ன டேஸ்ட்டு தெரியுமா? வாயில் போட்டோன்னே கரைஞ்சிட்டு.
ஓ, அப்போ கிச்சன்ல உட்காந்து ஒரு வெட்டு வெட்டிட்டு தான் வந்திருக்கேன்னு சொல்லு.
ஒரு ரவுண்டு நானும் பெரிய பொண்ணும்.
ஆமா, குழம்பு இருக்குதா?
இருக்குதே, அதுவும் அனு அக்கா இருக்காங்கல்ல,
சரி.
அவங்க மீனை வறுத்து வேற வச்சிருக்காங்க. ம் என்ன டேஸ்ட்டு தெரியுமா? என்னங்க
ம்,
என்னங்க?
இப்போ எதுக்குடி பக்கத்துல வந்து கொணட்டுவ?
இல்லை, நீங்களும் மாமாவும் ஒன்றா தானே போனிய?
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
இல்லை, நீங்கள் மட்டும் வந்துட்டீங்களே, மாமாவு எங்க?
ஏண்டி, கொஞ்சமாவது புருஷனா அக்கறை இருக்குதா? அவன் சாப்பிட்டானா என்ன பண்ணா ஏது பண்ணான்லாம் கேட்கறது இல்ல. அது எப்படி டி என் அண்ணனை மட்டும் கேக்குதா?
ஆ அது அது வந்து இல்லை, மாமா வந்தாவனா சாப்பிட போவாங்கல்ல,
அதுக்கு
மறுபடியும் கிச்சனுக்குள்ளே போனோம்னு வச்சுக்கோங்க, இந்த சுக்கி இருக்கால்ல, ஓட விட்டு அடிச்சு போடுவா. அதான் மாமா வந்தாவன்னா அவங்க பின்னாடியே போயிடலாம்ல.
எதுக்கு?
அது என்ன இப்படி கேட்டுப்புட்டியா? மாமா கூட சேர்ந்து இன்னொரு உருண்டை உருட்டி சாப்பிட்லாமே, அதுக்குத்தேன்.
அடியே திண்ணி பண்டாரம், நீ எப்பவுமே இப்படிதான் பேசுவியா? இல்லை என்கிட்ட மட்டும்தான் இப்படி பேசுவியாடி? அப்படியே குழந்த மாதிரி பேசுதா என் கள்ளி.
ஆ என்ன?
ம்.
ஆ விடுங்க, நான் போகிறேன்.
உன்னை எப்பவுமே மிஸ் பண்ணக்கூடாதுடி. நீ என் உசுருடி.
அதுவே தெரியுமே. உங்ககிட்டலாம் வந்து எப்படி சிக்கிட்டேன் பார்த்தீங்களா? ரவுடி பையனு தெரிஞ்சும் சிக்கிட்டேன். ஆமாம்
ரவுடி பையன்.
ஆமாம், நான் கூட நீங்கள் போலீஸுன்னு தப்பாக நினச்சிட்டேன் தெரியுமா? இப்போ கூட என்னை விட்டு பாருங்களேன்,
எதுக்கு?
ஓட்டத்தை பிடிச்சிட மாட்டேன்.
அதுக்கு நான் விட்டா தானடி.
அதுவே எனக்கு தெரியுமே. எப்படி வந்து சிக்கிட்டேன் பார்த்தீங்களா? ரவுடி பயல்களா இருக்கானுங்க.
அடியே இன்னொரு தடவை ரவுடி பையன்னு சொன்னேன்னு வச்சுக்க,
என்ன பண்ணுவிய?
இது குட்டியோண்ட வாய் இருக்கு பாத்தியா, அதை கடிச்சிருவேன்.
குரங்கு பயலே.
இந்த குரங்கு என்ன செய்யுன்னு பாக்குறியா?
வேணாம், என்னை விட்டுருங்க சொல்லிட்டேன். சீ போங்க.
ஒரு தடவை சொன்னா புரியாது. அதான் வேணாம் வேணான்னு சொல்லுதேன்ல.
இப்போ நான் என்ன பண்ணிட்டேன்? வெளியே போயிட்டு வந்தியா, தாகமாக இருக்குதோ என்னமோன்னு தண்ணி தானே கொடுத்தேன்.
செல்வா அமைதலா இருன்னு சொல்லுதேன்ல.
வெளியே என்ன ஒரே சத்தமா இருக்குது?
அனு அக்கா கத்துற மாதிரிலாம் கேட்குது.
ஒருவேளை அண்ணே. ஷோ ச்சே.
என்னாச்சுது? எங்க எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை டி.
போடி மொத, உன் கண்ணு முன்னாடி வந்துடாத, துளைச்சு கட்டிடுவேன்.
இப்போ எதுக்குடா அந்த பொண்ணை திட்டுத? எங்க மாமா கத்துறாவ.
ஐயோ பயப்படுதாளே.
வெளியில இருக்க கோவத்தை கொண்டு வந்து அந்த பொண்ணுக்கிட்ட காட்டிக்கிட்டு இருக்கவ. இல்லை என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு கேட்கேன். அத்தை வேணாம், எனக்கு பயமா இருக்குது. மாமா ஏன் கோவப்படுதாவ?
ம் ஒன்றும் இல்லை மலரு, நீ இங்கே இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன் சரியா?
இல்லை வேணாம், நானும் வாரேங்க.
ஐயோ அங்கே வந்து பயந்துருவாளே.
நானும் வாரேன்.
இல்லை இல்லை டி, நீ இங்கே இரு, நான் பார்த்துட்டு வரேன் சரியா?
ம். இப்போ என்ன பண்ணிட்டோன்னு இப்படி கத்துறாவ? ஒரு கிளாஸ் தண்ணி தானே கொடுத்தோம். என்னக்கா ஆச்சுது? ஐயோ பாவம், மாமா நல்லா ஏசிட்டாவளோ. இப்போ உனக்கு என்ன டீ வேணும்? பாத்தியா உன் நிலமைய? இதுக்கு தான் அப்பவே சொன்னேன், இந்த குடும்பம் உனக்கு வேணாக்கா. என்ன என்ன டீ சொல்லுத? ஆமாம் ராவுடி பயலுக. பாத்தியா உன்னை என்ன ஏசி ஏசுறாவன்னு? உன் மாமியா கூட வேடிக்கை தான் பார்த்தாவ. இல்லை அவிய ஏதோ கோவத்தில் இருக்காவ டீ. அதுக்காக அடுத்தவங்க முன்னாடியா இப்படி ஏசுவாவ?
ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் யாரு? நீ தானே. நான் என்ன டீ பண்ணேன்? அந்த பேப்பரை மாற்றி வச்சது நீ தானே. அதனால தான் டீ அவர் கோவமாக இருக்காரு. அதை வெளிக்காட்டிக்க முடியலை. உரிமைப்பட்டவட்ட தானே காட்ட முடியும். போதும், இது எல்லாத்துக்கும் காரணமே நீ தான் டீ. இதுக்கப்புறம் அவர் விஷயத்தில் நீ தலையிட்டு பாரு, அப்புறம் இருக்குது உனக்கு. அக்கா சி, அப்படி சொல்லாத. நீ திருந்திட்டேன்னு நினச்சேன் டி, ஆனால் இல்லை, அந்த பேய் அந்த பிசாசு கோணம் அப்படியே இருக்குது பார்த்துக்க. உன் புருஷன் உன்னை ஏசிட்டாவன்னு என் மேலே பழைய தூக்கி போடுதியோ? ஆமாடி, இதுக்கெல்லாம் காரணமே நீ தான் டி. அவர் பிஸ்னஸ் விஷயத்தில் தலையிட்ட தங்கச்சின்னு கூட பார்க்க மாட்டேன், குழி தோண்டி புதைச்சிருவேன் பார்த்துக்க. நான் கூட பாசமாக பேசுவாளே, நம்ம தங்கச்சி திருந்திட்டாலோன்னு நினச்சிட்டேன் பார்த்துக்க. ஆனால் அந்த நினப்பு பொய்யன்னு புரிய வச்சுட்டேன். ஆமாடி, நான் எதுக்கு டீ திருந்தணும்? சின்ன பிள்ளையிலேருந்து நான் ஆசைப்பட்டது எதுவும் எனக்கு கிடைச்சதில்லை கேட்டியா? ஏன் என் அப்பனும் அம்மையும் என்னை விட்டு போயிட்டாவ. ஆனால் உன் வீட்டில் என்ன பண்ணாவ? நீ கேட்டது எல்லாம் வந்துச்சுது. ஆனால் எனக்கு போதும், நிறுத்துடி. உனக்காக அப்பா அம்மா என்ன பண்ணியிருப்பாவ? எல்லாத்தையும் விட்டு கொடுத்தாவ. நீ ஒரு பிசாசு, போன பேய் பிடிச்சவ, அவையெல்லாம் தரக்குறவா பேசிட்டு வந்தவ தானே நீ. அக்கா வேணாம், என்னை விட ஓ மேலே தாண்டி அளவு கிடந்த பாசம் வச்சிருந்தாவ. ஒரு துச்சமாக தூக்கி போட்டு வந்தேல்ல, போதும், குடும்பமே சேர்ந்து நடிக்காதியே. நான் யாருன்னு உனக்கு நல்லாவே தெரியும் கேட்டியா? தெரிஞ்சதுனால தாண்டி பேசுவேன். என் குடும்பத்தையோ அவரோட பிஸ்னஸையோ சாய்க்கணும்னு நினச்சேன்னு வச்சுக்க, அதுக்கு முன்னாடி நீ உசுரோட இருக்க மாட்ட. நானே உன்னை கொன்று போட்டுருவேண்டி. இந்த வீட்டில் இருந்து இருந்து நீயும் அவனுங்கள மாதிரியே பேச ஆரம்பிச்சிட்ட கேட்டியா? வேற ஒன்றும் இல்லை, கொழுப்பு. இந்த குடும்பத்தையும் உன் புருஷனையும் ஒன்றும் இல்லாமல் ஆக்குதுன்னா இல்லையான்னு மட்டும் பாரு. ஆ அனு, என்ன வாட்டி அடிச்ச? தொலைச்சு கட்டிடுவேன் பார்த்துக்க. எங்கே வந்து என்ன பேசுவ? நீ பேசுனதுல நான் கூட நீ திருந்திட்டேன்னு நினச்சேன்டி. உடம்பு பூரா விஷம். அவரை பற்றி பேசுகிற தகுதி கூட உனக்கு கிடையாது டி. சி, வாயை முடிட்டு வெளியே போ, தொலைச்சிருவேன் தொலைச்சி. இருடி, உனக்கு இருக்குது. என்ன மன்னிச்சிருங்க, என் தப்பு தான். இவாளை இன்னும் நான் உங்ககிட்ட காட்டி கொடுக்காம இருக்கேன் பாத்தியாலா? என்ன மன்னிச்சிருங்க. எங்க என்னை விட்டு போயிருவீங்களோன்னு பயமா இருக்குது.
பொண்ணு ஒன்ன பரிதவிக்க விட்டாக, துடி துடிக்க விட்டாக, துயரப்பட விட்டாக, அதையெல்லாம் நெஞ்சோட மூடி மூடி வச்சா.
அனு, அத்தை ஏதாவது வேணுமா? என் தங்கம் அழுவியோ? அது வந்து இல்லத்த, அவன் பிதாமா முரட்டு பையன், ஏதோ பிரச்சனைன்னு நினைக்க. அந்த கோவத்தை வந்து உன்ட்ட காட்டிட்டான் பார்த்துக்க. அத்தை, இதெல்லாம் நீங்கள் சொல்லணுமா? நான் எதுவும் நினச்சிக்கிடல கேட்டியலா? அவருக்கு என்ன திட்ட அடிக்க எல்லா உரிமையும் இருக்குதுல்ல. என் செல்லம் மாட்டுக்கு பிறந்தவன் பார்த்துக்க.
அப்படி சொல்லாதிய. என்ன பிரச்சனையோ தெரியலைல, அதான் அந்த கோபத்தை என் மேலே காட்டிட்டாரு. நான் எதுவும் எடுத்துக்கலத்த. ரொம்ப நல்லது. ஆனால் பாசக்காரன் பார்த்துக்க. தெரியும் <laughs> தெரியுமா? சரிம்மா, அழாத சரியா? நீ போய் வேணா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. அ- அத்தை பார்த்துக்கிடுவேன். இல்லை இருக்கட்டும், பரவாயில்லத்தே. என் தங்கம்.